A S T முதன்மைச் செய்திகள். பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் ஆய்வு இருக்கை அமைக்க இந்திய பிரதமர் மோடி கோரிக்கை, டத்தோஸ்ரீ அன்வார் உடனடியாக ஒப்புதல். மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்க இந்திய பிரதமர் மோடி கோரிக்கை வைத்தார். அதற்கு மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim உடனடியாக ஒப்புதல் அளித்தார். மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் உடனான சந்திப்புக்கு பிறகு பிரதமர் மோடி வரலாற்று சிறப்புமிக்க திருவள்ளுவரின் பெயரில் ஆய்வு இருக்கை ஒன்றை மலாயா பல்கலைக்கழகத்தில் வைக்க வேண்டுகோள் விடுத்தார். முன்னதாக இந்தியாவிற்கு மூன்று நாட்கள் அதிகாரப்பூர்வமான அலுவல் பயணம் மேற்கொண்டிருக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உற்சாக வரவேற்பு அளித்தார். Malaysia இந்தியா இடையே எட்டு ஒப்பந்தங்கள் பிரதமர்கள் முன்னிலையில் கையொப்பம். Malaysia இந்தியா இடையிலான எட்டு ஒப்பந்தங்கள் இரு நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்டது. இந்தியாவுக்கு சென்றுள்ள பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு உறவை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையை அடுத்து Malaysia வின் மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைப்பது உள்ளிட்ட எட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளன. மேலும் Malaysia வில் இந்திய தொழிலாளர்கள் பணியமர்த்தப்படுவதை ஊக்குவிப்பது, அவர்களின் நலன்களை பாதுகாப்பதற்கான முக்கிய ஒப்பந்தம் அதில் அடங்கும். இந்தியாவில் இருந்து Malaysia வுக்கு சட்டவிரோத குடியேற்றம், ஆள்கடத்தல் போன்றவை இரு நாடுகளுக்கும் இடையே முக்கிய பிரச்சனையாக உள்ள நிலையில் தற்போதைய ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. நானோ தொழில்நுட்பம் ஒத்துழைப்புக்காக அது தொடர்பான வாரியம் அமைக்கவும் புத்தாக்க கூட்டணியை அமைக்கவும் இருதரப்பும் முடிவு செய்துள்ளன. அதே வேளையில் கோலாலம்பூரில் உள்ள துங்கு அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தில் ஆயுர்வேத இருக்கையை அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டது. மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சந்தித்தார். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சந்தித்து பேசியுள்ளார். மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு திங்கட்கிழமை இரவு வந்தார். பிரதமராக அவரது முதல் இந்திய பயணம் இதுவாகும். இந்தியா Malaysia இடையே எட்டு ஒப்பந்தங்கள் பிரதமர்கள் முன்னிலையில் கையொப்பம் இடப்பட்டன. டில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் மோடி டத்தோஸ்ரீ anwar ibrahim இடையே செவ்வாய்க்கிழமை பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு உட்பட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் புதிய வாய்ப்புகள் குறித்து இருவரும் விரிவாக ஆலோசித்தனர். இதையடுத்து காங்கிரஸ் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி இன்று புதன்கிழமை மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை சந்தித்து பேசியுள்ளார்.
தேசிய நாணயங்களை பயன்படுத்தி Malaysia இந்திய வர்த்தக பரிமாற்ற ஆலோசனையை ஆதரிக்கின்றேன், பிரதமர் அறிவிப்பு. தேசிய நாணயங்களை பயன்படுத்தி Malaysia இந்தியா வர்த்தக பரிமாற்ற ஆலோசனையை நான் முழுமையாக ஆதரிக்கின்றேன் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim கூறினார். காலாவதியான நாணய முறையை சார்ந்திருப்பதற்கு பதிலாக தேசிய நாணயங்களை பயன்படுத்தி இந்தியா Malaysia வர்த்தகத்தை மேற்கொள்ளலாம். இது தொடர்பில் பேங்க் நெகாரா Malaysia இந்தியாவுடனான இருதரப்பு வர்த்தகத்தை வளர்க்க ரூபாய் ரிங்கிட்டின் பயன்பாட்டை விரிவுபடுத்த ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. இது சீனா, தாய்லாந்து, இந்தோனேசியாவுடனான Malaysia வின் வர்த்தகத்தில் ரிங்கிட் மூலம் வெற்றிகரமாக செய்யப்பட்டதை காட்டுகிறது. இந்தியாவை மேம்படுத்துதல் என்ற தலைப்பில் உரையாற்றிய பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இதனை தெரிவித்தார். இந்தியாவின் மூன்று மாபெரும் வர்த்தக நிறுவன தலைவர்களை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் சந்தித்தார். இந்தியாவின் மூன்று மாபெரும் நிறுவனங்களின் தலைவர்களையும் பிரதிநிதிகளையும் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இன்று சந்தித்தார். டாடா குழுமம், Emami Agro Techno Limited, H C L Technologies ஆகியவை சம்பந்தப்பட்ட இம்மூன்று பெரும் வர்த்தக இந்திய நிறுவனங்களாகும். பிரதமரின் மூன்று நாள் பயணத்தின் கடைசி கட்டமாக இந்த சந்திப்பு அமைந்தது. இந்தியாவின் தேசிய விமான நிறுவனமான ஏர் இந்தியா பல வணிகங்களை இயக்கும் நாட்டின் மிக பழமையான பன்னாட்டு நிறுவனமாக டாடா குழுமம் விளங்குகிறது. அதே வேளையில் இமாமி அக்ரோ டெக் இந்தியாவில் சமையல் எண்ணெய், உணவுப் பொருட்கள் துறையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவில் எச் சி எல் டெக்னாலஜிஸ் ஒரு தகவல் தொழில்நுட்ப சேவை ஆலோசனை நிறுவனமாக விளங்குகிறது. டி சி எஸ் வர்த்தக அமைப்பின் தலைவர் உஜ்வல் மாத்தூர், இந்தியாவின் சமையல் எண்ணெய்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் துறையில் முக்கிய பங்கு வகிக்கும் இமாமி அக்ரோ லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் Manush Goenka, H C L Technologies நிர்வாக இயக்குனரும் உலகளாவிய தலைமை நிர்வாக அதிகாரியுமான சி விஜயகுமார் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டோரில் முக்கியமானவர்கள் ஆவர். புரட்சி இயக்கத்தின் ஏற்பாட்டில் தமிழன் விருதளிப்பு விழா. பல்வேறு துறைகளில் முத்திரை பதித்தவர்களை அங்கீகரிக்கும் வகையில் புரட்சி இயக்கத்தின் ஏற்பாட்டில் தமிழன் விருதுகள் வழங்கும் விழா மிகப்பெரிய அளவில் நடைபெறவிருக்கிறது. பெத்தாலிங்கியா சிவிக் சென்டரில் வரும் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு மணிக்கு மேல் இந்த விழா சிறப்பாக நடைபெற உள்ளது என்று புரட்சி இயக்கத்தின் தலைவர் உமாகாந்தன் தெரிவித்தார். ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தமிழன் விருதுகள் பதினைந்து பேருக்கு வழங்கப்பட்டது. இம்முறையும் விளையாட்டு, கலை, விவசாயம், சட்டத்துறை, இராணுவம், சிறைச்சாலை, தகவல் தொழில்நுட்பம், ஊடகம் உட்பட மொத்தம் முப்பது பிரிவுகளில் தமிழன் விருதுகள் வழங்கப்படவிருப்பதாக உமாகாந்தன் தெரிவித்தார். ஒரு தமிழன் என்ற இயக்கத்தின் மூலம் இந்த விருதளிப்பு விழா முன்பு நடத்தப்பட்டது. ஆனால் இம்முறை புரட்சி இயக்கம் மற்றும் ஐசெட் இயக்கத்தின் மூலம் விருதளிப்பு விழா நடத்தப்படுகிறது என்று அவர் சொன்னார்.
ஊடகவியலாளர்களை அங்கீகரிக்கும் விதமாக பதினைந்து விருதுகள் வழங்கப்படவிருப்பதாக உமாகாந்தன் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார். தமிழன் விருதளிப்பு விழா ஏற்பாட்டுக் குழு தலைவராக திவாஸ் பொறுப்பேற்றுள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் வி கணபதி ராவ், அவரின் அரசியல் செயலாளர் ரவீந்திரன், நாடறிந்த அறிவிப்பாளர் கவிமாறன், வழக்கறிஞர் தினேஷ் முத்தல் உட்பட பலரும் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம செய்ய போகிறோம். இதை ஊடகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் இதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்து இதை பிரபலப்படுத்தி நிறைய பேர் வர வைக்கணும். அந்த அதாவது சிவிக் சென்டரில் செய்கிறதுனால ஒரு ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் உட்காரலாம். ஆனால் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் முந்நூறு பேர் கதவை தள்ளிக்கிட்டு உள்ளுக்கு வரக்கூடிய அளவுக்கு இருந்தால் அது மிகப்பெரிய வெற்றி. அதாவது அரங்கம் நிறைந்த கூட்டமாக இருக்கணும். அப்போ தான் விருது வாங்குறவங்களுக்கும் என்னை அங்கீகரித்தாங்க. நான் ஒரு ஒரு Malaysia வில் இருக்கக்கூடிய ஒரு தமிழனா, ஒரு இந்தியனா, எனக்கு இந்த தமிழன் விருது கிடைக்கும்போது நான் செய்த பணிக்கு எனக்கு ஒரு அங்கீகாரம் அப்படின்னு அவங்க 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 எவ்வளவோ சம்பாதிக்கட்டும், மில்லியனாக சம்பாதிக்கட்டும், இல்லை சம்பாதிக்காமலும் இருக்கட்டும், அந்த விருது தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதை.